அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் மனதில் பழைய நினைவுகள், கசப்பான நினைவுகள், வெறுப்பான நினைவுகள், மறக்க முடியாத மன்னிக்க முடியாத நினைவுகள், துரோக நினைவுகள், ஏமாற்றப்பட்டு ஏமாந்த நினைவுகள், இப்படிப்பட்ட நினைவுகள் எல்லாம் உங்கள் மனதில் அடிக்கடி அடிக்கடி உங்கள் நினைவுக்கு வந்த வண்ணமாக இருக்கிறதா? பழைய நினைவுகள் என்பது பழைய நிகழ்வுகள், பழைய காலத்தில் நடந்த சம்பவங்கள், நிகழ்ச்சிகள். அது நமக்கு சந்தோஷமான நிகழ்ச்சிகளாக, சந்தோஷமான சம்பவங்களாக, ஆனந்தமான மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வுகளின் நினைவுகளாக இருந்தால் எந்தவித பிரச்சனையும் இல்லை. வாழ்க்கை நமக்கு மிக சந்தோஷமாக மாறிவிடும். ஆனால் அதுவே கவலை தரக்கூடிய பழைய நிகழ்வுகளுடைய நினைவுகளாக இருந்தால், வாழ்க்கையில் கசப்பான நிகழ்வுகள் நடந்திருக்கும். ஒருவர் நமக்கு துரோகம் பண்ணியிருப்பார், ஒருவர் நம்மை ஏமாற்றி இருப்பார். இதெல்லாம் பழைய கசப்பான நினைவுகள், வெறுக்கத்தக்க நினைவுகள். இப்படிப்பட்ட ஏமாற்றுதல், விரோத நிகழ்வுகள், துரோக நிகழ்வுகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கும், நடக்காமல் இருக்காது. அந்த நிகழ்வுகள், நினைவுகள் உங்களுக்கு அடிக்கடி, ஏன்னா சந்தோஷமான நிகழ்வுகளை நாம் நினைத்து பார்ப்பதே இல்லை. நம் மனம் அந்த சந்தோஷமான நிகழ்வுகளை அடிக்கடி எடுத்து வந்து நமக்கு தந்து உற்சாகம் ஊட்டுவதில்லை. நம் மனமே நமக்கு ஒரு துரோகி. நமக்கு எது பிடிக்காதோ, எதை நாம் மறக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதைத்தான் மனம் மறுபடியும் மறுபடியும் எடுத்து வந்து நமக்கு நினைவில் நிறுத்துகிறது. மனம் ஒரு பெரும் துரோகி. அப்ப அந்த நினைவுகள் அடிக்கடி நமக்கு வர வர நாம் அதனாலேயே பாதிக்கப்படுகிறோம், நொறுங்கி போகிறோம், தளர்ந்து போகிறோம், இல்லையா? அப்போ இந்த பழைய காலத்தில் நடந்த, முற்காலத்தில் நடந்த நடக்கக்கூடாத நிகழ்வுகள், நடந்துவிட்ட நிகழ்வுகள், இதை நாம் அடிக்கடி நினைத்து கொண்டிருந்தால் நாம் வாழ்க்கையில் முன்னேறி செல்வதற்கு ஒரு பெரும் தடையாக, ஒரு பெரும் எதிரிகளாக இந்த நினைவுகளே நமக்கு அமைந்துவிடும்.
வாழ்க்கையில உங்க சந்தோஷமான நிகழ்வுகள் பலது சொல்லுங்க, ஒரு பத்து சொல்லுங்கன்னா நம்மால உடனடியா சொல்ல முடியாது. ஆனா உங்கள் வாழ்க்கையில் நடந்த பத்து மறக்க முடியாத ஏமாற்றுதல் நிகழ்வுகள், கசப்பான நிகழ்வுகள் சொல்லுங்கன்னா மனமடம் சொல்லுவோம். இவன் பணத்தை வாங்கிட்டான், திருப்பி கொடுக்கல, ஏமாத்திட்டான், நான் அதனால எவ்வளவு பெரிய பாதிப்புக்கு ஆளானேன் தெரியுமா? என்ன வெளிநாட்டுக்கு கூட்டுன்னு போறேன்னா கடைசி நேரத்துல எனக்கு துரோகம் பண்ணிட்டான். என்ன ஒருத்தர் காதலித்தார், ஆனா கல்யாணம் பண்ணி கொண்டது வேறு ஒருவரை, என்னை ஏமாற்றி விட்டார், துரோகம் செய்து விட்டார்கள். இப்படி உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடாத நிகழ்வுகளை உங்கள் மனம் மறப்பதில்லை. ஏன்னா உங்கள் மனம் அதை பத்திரமாக வைத்துக் கொண்டு உங்களை உற்சாகமடைய செய்யாமல், சந்தோஷம் அடைய செய்யாமல், அமைதியை பெறாமல் இது அடிக்கடி எடுத்து வந்து எடுத்து வந்து உங்களுக்கு காட்டி உங்களை முன்னேற விடாமல் உங்களை முடக்குகிறது, உங்களை சிறை வைத்துக் கொள்கிறது. மனம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே உங்களை வைத்துக் கொள்வதற்கு ஒரு கருவியாக இந்த பழைய நினைவுகளை அது பயன்படுத்துகிறது. ஆக இந்த கசப்பான பழைய நினைவுகள் இவை அடிக்கடி வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவாக ஒரு தெளிவான சிந்தனையை கூட உங்களால் சிந்திக்க முடியாமல் போய்விடும். எதிர்காலத்தை பற்றிய ஒரு கனவு உங்களுக்கு வராமல் போய்விடும். உங்கள் எதிர்காலத்தை நோக்கி செல்வதற்கு இவை ஒரு தடையாக இருக்கும். இந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறியுங்கள். பழைய நினைவுகளை மனதை விட்டு அப்புறப்படுத்துங்கள், தூக்கி விசிறி அடிங்கள். மனம் எடுத்துட்டு வந்தா கூட உங்களுடைய அறிவு இது நமக்கு தேவையில்லை என்று உங்களுக்கு வற்புறுத்தி வேறு நிகழ்வுகளின் நிகழ்ச்சிகளில் மனதை திருப்ப பாருங்கள். இப்படி பல முறை செய்தீங்கன்னா பழைய நினைவுகள் அழிந்து போய்விடும். புதிய நினைவுகள், வருங்காலத்தை பற்றிய புதிய சிந்தனைகள், புதிய எண்ணங்கள், புதிய வியூகங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்போ வாழ்க்கை வருங்காலம் உங்களுக்கு நல்லது ஒரு எதிர்காலமாக அமையும். வெற்றியை நோக்கி, சிகரத்தை நோக்கி நீங்கள் செல்வதற்கு அது ஒரு வழியை ஏற்படுத்தி தரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.